வணக்கம். வரும் மார்ச் 2ஆம் தேதி உறவுகள் சங்கமம் என்ற நிகழ்ச்சியானது தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பாக நெல்லை மாவட்ட நீதிபதி மிதுனா கெய்சர், அதே போன்று சாகித்ய அகாடமி விருதாளர் RD cruise, அதே போன்று தமிழர் களம் பொதுச் செயலாளர் அரிமாவளவன் உள்ளிட்டோர் கலந்து கொள்கிறார்கள். இந்த நிகழ்வில் திமுக மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் இணைந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து தற்பொழுது எந்த ஒரு நிகழ்விலும் பங்கேற்காமல் விலகி நிற்கக்கூடிய kaliyammal பிரகாசம் அவர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக அந்த அழைப்பிதழில் அச்சிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று அவருடைய அந்த பொறுப்பானது அச்சிடப்படவில்லை. kaliyammal பிரகாசம் சமூக செயற்பாட்டாளர் என்று மட்டுமே அச்சிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர், அதே போன்று ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ தேசிய தலைவர், அகில இந்திய மீனவர் காங்கிரஸ், தாரகை கத்பர்ட் தமிழக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர், பேராசிரியர் கான்ஸ்டைன் ரவீந்திரன் தலைமை கழக செய்தி தொடர்பாளர் திமுக என அச்சிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் kaliyammal அவர்களுக்கு மட்டும் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் என்று அச்சிடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர் தற்பொழுது சமூக செயற்பாட்டாளர் மட்டுமே என்று அச்சிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடமும் kaliyammal அவர்கள் தெளிவாக கூறிவிட்டார். சமூக செயற்பாட்டாளர்கள் என்று மட்டுமே அச்சிடுங்கள், நாம் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியில் நீடிக்கவில்லை என்று தெளிவுபட அவர் கூறிவிட்டு இருக்கிறார். அவர் அடுத்த கட்டமாக திமுகவில் இணைவாரா என்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளை கடுமையாக விமர்சித்து வந்த kaliyammal அவர்கள் தற்பொழுது திமுக மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்விலேயே வந்துட்டு ஒரே மேடையில் வந்து ஏறுவதனால் தற்பொழுது இந்த சலசலப்பானது ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை செயலாளர் kaliyammal அக்கட்சியில் இருந்து தற்பொழுது விலக முடிவு செய்திருப்பதாக வெளியான தகவலால் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பானது உண்டாகி இருக்கிறது. இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் சற்று நேரத்திற்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்தார். அது தொடர்பாக கேட்ட பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு இலையுதிர் காலம் போன்று இது கலையுதிர் காலம், கட்சியிலிருந்து செல்பவர்கள் யார் வேண்டுமானாலும் சென்று கொள்ளட்டும், இது தொடர்பாக எந்த ஒரு கவலையும் இல்லை என்று தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. kaliyammal அவர்கள் பார்த்தோமேனால் நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் நாம் தமிழர் சார்பில் வட சென்னை மற்றும் மயிலாடுதுறை MP வேட்பாளராகவும் பூம்புகார் பகுதியில் MLA வேட்பாளராகவும் போட்டியிட்டவர். மேலும் கடந்த 2018ஆம் ஆண்டு அக்கட்சியில் இணைந்த அவர் 6 வருடங்களாக பயணித்து வருகிறார். தற்பொழுது அவர் இதனிடையே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாளுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருப்பதாக சில ஆடியோக்கள் வெளியாகியிருந்தன. இதனை சுட்டிக்காட்டி சீமானும் விளக்கம் அளித்திருந்தார். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுவது என kaliyammal முடிவெடுத்து விட்டதாகவும் அடுத்து எந்த கட்சிக்கு செல்வது என்பது குறித்து தொடர்ந்து பல்வேறு யூகங்களும் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. திமுகவில் இணைவார், அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார் என்ற செய்திகள் வெளிவந்த நிலையில் தற்பொழுது வரை அந்த செய்திகளை அவர் மறுக்கவில்லை. இது தொடர்பாக காளியம்மாளை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, அனைவருக்கும் ஒரே நேரத்தில் என்னுடைய கருத்தை தெரிவிப்பேன், அதுவரை அமைதி காக்க வேண்டும் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடியில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி ஒன்றில் அழைப்பிதழில் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பை என குறிப்பிட்டிருப்பது தற்பொழுது இவ்வளவு சர்ச்சைகளுக்கும் காரணமாக அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதமே அவர் திமுக செல்வார் என தற்பொழுது தனியார் வார இதழில் செய்தியானது வெளியாகி இருந்தது. பொழுது அதை உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக திமுக மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில் அவர் மேடை ஏற இருப்பது குறிப்பிடத்தக்கது. விரைவில் இது தொடர்பாக அவர் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் திமுக அல்லது மற்ற ஏதேனும் கட்சிகளில் சேர்வாரா என்பதற்கான அந்த விடை தெரியும் என எதிர்பார்க்கப்படுகிறது.